இங்கே நடைபெற்று கொள்ளக்கூடிய கோயம்புத்தூருக்கான கூட்டுக்குழு திட்ட தொடக்க விழா மற்றும் அரசு நலத்திட்ட உதவிகள் விழாவை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து கல்வித்துறைய முதன்மைச் செயலருமான அனைத்து கே நேரு மாவட்ட பொறுப்பு அமைச்சரும் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அனைத்து முத்துசாமி அவர்களே நாடாளுமன்ற உறுப்பினரும் பொதுச் செய நாடாளுமன்ற உறுப்பினர் நடராஜன் மேயர் சகோதரி கல்வனா அவர்களே நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் துறையினுடைய அரசு முதன்மைச் செயலாளர் கார்த்திகேயன் உள்ளாட்சி அமைப்பு அனைத்து பிரதிநிதிகள் அனைத்து அரசு அலுவலர்களே பத்திரிகை மற்றும் மீடியா நண்பர்களே நலத்திட்ட உதவிகளை பெற வந்துள்ள சகோதரர்களே பெரியவர்களே தாய்மார்களே கலைஞருடைய மேலான அன்பு உடற்பிறப்புகளையும் அத்தனை பேருக்கும் வணக்கத்தை நான் தெரிவித்து கோவை புதிதாக இணைக்கப்பட்டுள்ள குடிநீர் தேவையை கருத்தில் கொண்டு ரூபாய் எழுநூத்தி எண்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் உருவாக்கப்பட்டுள்ள இந்த பில்லூர் மூணு குடிநீர் திட்டத்தை தொடங்கி வைக்கின்ற நிகழ்ச்சி அதோடு நகராட்சி நிர்வாகம் தமிழ்நாடு மாநில மேம்பாட்டு வாரியம் பொதுப்பணித்துறை வேளாண்மை ஊரக வளர்ச்சி நீர்வளம் உள்ளிட்ட அனைத்து துறைகளுடைய கீழும் ஆயிரத்தி நானூற்றி பத்தொன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் முடிவுற்ற பணிகளை தொடங்கி வைப்பது புதிய திட்டங்களுக்கு அணிக்கல் நாட்டு மற்றும் நலத்திட்ட உதவியை வழங்குவதற்காக இன்றைக்கு இந்த கோவை மாநகருக்கு வந்து உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன் பெருமை அடைகின்றேன் பணி ஒன்றரை மணியை தாண்டி குடி கொண்டிருக்கிறது எனக்கு தெரியும் அத்தனை பேர் மோதலையும் தெரியுது பஸ் தெரியுது உங்களுக்கு பசிக்கிறது வந்து எனக்கு பசிக்குது பசிச்சா சாப்பாடு கொடுத்துருவாங்க சாப்பிடலாம் ஆனால் சாப்பிட்டதுக்கப்புறம் தண்ணி குடிக்கணும் அது என்ன சாப்பாடு மட்டும் பத்தாது குடித்தண்ணி ரொம்ப முக்கியம் அதன் அடிப்படையில் தான் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில் ஒரு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது முத்துசாமி அவர்கள் சொன்னபோது குறிப்பிட்டார்கள் சூசகமாக சொன்னார்கள் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் எப்பொழுதுமே கோவையிலும் ஈரோடையிலும் சுற்றி கொண்டிருக்கிறார் என்று அந்த மாதிரி அடிக்கடி மாதம் ஒரு முறை இந்த கோவை மாநகருக்கு நான் வந்து கொண்டிருக்கின்றேன் நான் அடிக்கடி செல்கின்ற ஊர் என்றால் அது கோவை கோபுரம் இன்னொரு பேர் முத்தமிழ் கலைஞர் அவர்கள் வாழ்ந்த ஊர் இந்த

பலமுறை நான் என்னுடைய அதிகமா பயன்படுத்துவது மகளிர் சுயதை குழுக்கள் சகோதரிகள் நீங்கள் தயார் செய்கின்ற அந்த பொருட்கள் தான் என்னுடைய இல்லத்தில் மட்டுமல்ல முதலமைச்சருடைய இல்லத்திலும் நீங்களுக்கு நீங்க தயார் செய்கின்ற அந்த பொருட்கள் தான் சட்டமன்றத்திலே சார் யாரு யாருக்கு பரிசு பரிசுனோ நினைவு பரிசு தருறோம் மகளிர் சுவிதைக் குழுக்கள் தயாரிக்கின்ற ரூபாய் ஆயிரத்தி நூத்தி இருபத்தி ஒரு கோடி ரூபாய் மதிப்பெற்ற அதை தொடங்கி வைத்துவிட்டு இப்பொழுது கலைஞர் வாழ்ந்த ஒரு கோயம்புத்தூருக்கு நான் வந்திருக்கின்றேன் சென்ற தேர்தல் நேரத்தில் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கோவை மக்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு வாக்குறுதியை அளித்தார்கள் கோவை மாநகரம் முழுவதும் தக்கு தடை என்று குடிதண்ணீர் வழங்கப்படும் என்று தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருந்தோம் அந்த வாக்குறுதியை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உங்களிடம் கொடுத்தார் இப்பொழுது அந்த வாக்குறுதி உங்களுக்கு நிறைவேற்றி தரப்பட்டுள்ளது இந்த பின்னூர் குழு குடிநீர் திட்டத்தின் மூலம் இனி இரண்டு நாட்களுக்கு ஒருவரை கோவை மக்களுக்கு குடித்த நீர் கிடைக்கப்படும் கோவை மட்டுமல்ல தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாநகராட்சிகளிலும் நகராட்சி பேரூராட்சிகளிலும் கிராமங்களிலும் சீரான குடிநீர் விநியோகம் வழங்குவதை நம்முடைய கழக அரசு திராவிட மாநில அரசு உறுதிப்படுத்தி வருகின்றது தமிழ்நாட்டில் குடிநீர் திட்டங்களை எல்லாம் திட்டமிட்டு நிறைவேற்றி வருகின்ற இந்த தமிழ்நாடு குடிநீர் மற்றும் வடிகால் வாரியத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு நம்முடைய முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தான் தமிழ்நாட்டில் முதல் முறை துவக்கி வச்சாங்க இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய பல மாண மாநகரங்களும் கிராமங்களும் தண்ணீர் தட்டுப்பாடு என்று இருக்குதுன்னா அதற்கு காரணம் அதற்கு விதையை போட்டது நம்முடைய முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு முத்தமிழர் டாக்டர் கலைஞருடைய தொலைநோக்கு பார்வை தான் இதற்கு காரணம் அப்படிப்பட்ட நம்முடைய பெருமையை கலைஞருடைய நூற்றாண்டுல இன்றைக்கு இந்த பெற்றோர் மூன்றாவது குடிநீர் திட்டத்தை தொடங்கி வைப்பதிலும் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்குவதிலும் நான் தமிழ்நாடு வேகமாக வளர்ச்சியை அடைந்து வருகின்றன கிராமங்களிலிருந்து வேலைக்காக நகரத்தை நோக்கி வரவங்க அதிகமாயிட்டே இருக்கு தமிழ்நாட்டில் மாநகராட்சிகள் அனைத்தும் விரிவடைகின்றன பெருசாக இருக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நகரங்கள் வேகமாக வளர்த்து வருகிறது இதைத்தான் ஆக்கிரமித்தில் அர்பனைசேஷன் என்று சொல்வார்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்று படி தமிழ்நாட்டில் நாற்பத்தி எட்டு நாலு சதவீதம் வாழ்ந்து இருபதாம் ஆண்டு சதவீதமாக இருப்பது கணிக்கப்பட்டது தமிழ்நாடு வேகமாக நகரமயமாகி வருகின்றன நகரங்கள் இப்படி வேகமாக வளர்ச்சியடைபொழுது அதற்கு ஏற்றவாறு உட்கட்டமைப்புகளை உருவாக்க வேண்டிய கடமையை அரசுக்கு உண்டு சாலைகளை விரிவாக்கம் செய்ய வேண்டும் புதிய பாதங்கள் கட்ட வேண்டும் போக்குவரத்து வசதிகளை சரி வேண்டும் சாக்கடை வசதிகளை விரிவுபடுத்த வேண்டும் குடிநீர் வசதி திட்டங்களை நிறைவேற்ற வேண்டும் நகரங்களில் என்ன மக்கள் தொகை இருக்கும் ஆண்டு என்ன தொகை இருக்கும் என்பதெல்லாம் இப்பவே கணித்து அதற்கு ஏற்ற மாதிரி திட்டங்களை வகுக்க வேண்டும் இதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் நகராட்சி நிர்வாகத்துறையில் நம்முடைய திராவிட அரசு அதிக கவனம் எடுத்து பல நல்ல இந்த தலைவருடைய அமைச்சராக அண்ணன் திரு நேரு அவர்கள் இருக்கின்றார்கள் சொல்லவே தேவையில் கழகத்துடைய முதன்மை செயலாளர் மட்டுமல்ல களத்திலும் மக்கள் பணியிலும் அவர் எப்பவுமே முதன்மையாளர் என்பதை தொடர்ந்து நிறுவித்துக் கொண்டு வருகின்றார் கோவையோடு புதிதாக இணைக்கப்பட்ட பகுதிகளுக்கு குடிநீர் எடுத்து செல்வதற்காக நிறைவேற்றப்படுகின்ற இந்த திட்டத்தின் மூலம் நாள் ஒன்றுக்கு நபர் ஒருவருக்கு நூத்தி முப்பத்தி லிட்டர் குடிநீர் கிடைக்கும் இப்பொழுது நாள் ஒன்றுக்கு நூத்தி எழுபத்தி எட்டு அதிகமாக்கப்பட்டு இந்த குடிநீர் திட்டம் கோவை மக்களுடைய தாக்கத்தை தனிப்படுவது மட்டுமின்றி இந்த மாநகரம் சீராக இயக்கவும் வழிவகை செய்துள்ளது இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நகரங்களுடைய வளர்ச்சியில் அடுத்த கட்டத்துக்கு எடுத்து சென்று கொண்டிருக்கிறார் இந்தியாவுடைய மற்ற மாநிலங்களில் உள்ள நகரங்களுக்கும் தமிழ்நாட்டில் உள்ள நகரங்களுக்கும் நிறைய வித்தியாசம் உண்டு நமது தமிழ்நாட்டில் தான் பெருநகரங்கள் என்று சொல்லப்படும் மெட்ரோபாலிட்டன் சிட்டிஸ் அதில் இருந்து மீடியம் அண்ட் ஸ்மால் சிட்டிஸ் அண்ட் டவுன்ஸ் என்று சொல்லப்படும் அடுத்தடுத்த நிலையில் உள்ள சிறிய நகரங்கள் வரை எல்லாமே சீராக வளர்ச்சி அடைஞ்சிருக்கு மற்ற மாநிலங்களுடைய நகரம் அப்படி கிடையாது அங்கெல்லாம் ஒரு பெரு பெரு இங்க நம்முடைய கோயம்புத்தூர் மதுரை திருச்சி சேலம் அப்படின்னு அனைத்து நகரங்களும் வளர்ந்துருக்கு கோயம்புத்தூர் தான் கோயம்புத்தூர் மட்டும் வளர்ந்து அதை சுற்றி இருக்கக்கூடிய ஈரோடு திருப்பூர் நாமக்கல் போன்ற ஊர்களும் வளர்ச்சியை பெற்றிருக்கின்றன வளர்ச்சி என்று சொன்னால் தொழில் வளர்ச்சி கல்வி வளர்ச்சி சுகாதார வளர்ச்சி நகர உட்கட்டமைப்பு வசதி என்று அனைத்து தலைவருமே வளர்ச்சி அடைந்திருக்கின்ற நம்முடைய தமிழ்நாடு இது போன்ற ஒரு பரவான வளர்ச்சியை மற்ற மாநிலங்களால் உங்களால் பார்க்க முடியாது அர்பன் டெவலப்மெண்ட் என்று சொல்லப்படுகின்ற நகர வளர்ச்சியில் மட்டும் நம்முடைய திராவிட மாடல் செய்திருக்கின்ற சாதனைகளை உங்களுக்கு எடுத்து சொன்ன அதே போல கிராமப்புறங்களில் ஏராளமான சாதனைகளையும் செஞ்சிருக்கிறோம் எல்லா துறைகளிலும் தமிழ்நாடு சிறந்து விளங்குகின்றது மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் தமிழ்நாடு ஒரு மாடல் அரசாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது இந்த மாடலை பின்பற்றினால் மற்ற மாநிலங்களும் வளர்ச்சி அடைய முடியும் என்று பொருளாதார அறிக்கைகள் கூறுகின்றன அந்த மாடலை தான் நாம் பெருமையாக திராவிட மாடல் என்று அழைத்துக் கொண்டிருக்கிறோம் அந்த தான் நம்முடைய முதலமைச்சர் திரு முத்துவேல் கடனி ஸ்டாலின் அவர்கள் இந்தியாவுடைய நம்பர்கள் முதலமைச்சர் பெருமையை பெற்றுக் கொண்டிருக்கிறார் பல்வேறு திட்டங்கள் கலைஞர் மகளிர் திட்டம் மகளிருக்கு கட்டணம் இல்லாமல் பேருந்து வசதி திட்டம் காலை உணவு திட்டம் புதுமைப்பன் திட்டம் முதல்வர் திட்டம் என நம்முடைய திராவிட மாடல் அரசு செயல்படுத்துகின்ற ஒவ்வொரு திட்டமும்

நிறைவேற்றப்பட்டுள்ள இந்த திட்ட பணிகளை இன்றைக்கு துவக்கி வைத்திருக்கின்றோம் இன்றைக்கு நம்முடைய அரசு தமிழ்நாடு அரசு கடுமையான ஒரு விதிகளை எதிர்கொண்டாலும் இவ்வளவு ஆயிரம் கோடி மதிப்பிலான திட்டங்களை தொடர்ந்து நிறைவேற்றி இந்த திட்டங்களை இளைஞர்களை எல்லாம் தமிழ்நாட்டு மக்களுக்காக தொடர்ந்து செயல்படுத்தி வருகின்றனர் எனவே இதை பொதுமக்கள் ஆகிய நீங்கள் இந்த திட்டங்களுடைய பயனாளிகள் மட்டும் கிடையாது இந்த திட்டங்களுடைய பங்கேற்பாளர்கள் என்றுதான் இந்த அரசு உங்களை பார்க்கணும் இந்த நேரத்தில் உங்கள்கிட்ட நான் மீண்டும் கேட்டுக்கொள்கின்றேன் கோவை மக்கள்கிட்ட அடுத்த இரண்டு மாதம் மிக மிக முக்கியமான காலம் நான் இதற்கு மேல சொல் விரும்பல உங்களுக்கே புரிஞ்சுக்கும் நான் நினைக்கிறேன் நீங்கள் தான் சென்ற முறை அதையெல்லாம் நான் திருத்திக் கொண்டு அதை சரி செய்ய வேண்டும் என்று நேரத்தில் கேட்டுக் எனவே நீங்கள் தான் இந்த அரசினுடைய பிராண்ட் அம்பாஸ்டர்ஸ் நீங்க தான் இந்த அரசினுடைய தூதுவர்கள் நீங்க தான் நம்முடைய முதலமைச்சருடைய முகம் அவருடைய முகமாக இருந்து இந்த திட்டங்களை எல்லாம் மக்கள் எடுத்து சென்று வேண்டும் நான் கேட்டுக்கொண்டு